மேக்கப் போடுறா, நீ என்ன பண்ணுற? நீ மேக்கப் போடுறியா? ஆமாவா? ஏ பாப்பு, அவனுக்கு கொஞ்சம் பவுட்ரு அள்ளி பூசி விடு பாப்பு. மேக்கப் போடணுமா? ம் போடா, போய் பூசிக்க. சரி வா, இப்போ குப்பாவில் வா, போய் அக்கா அனுப்பிச்சி விட்டு வரலாம் வா. மூணு நாளாக வரல, வா வா போலாமா? உடி உடியா, அக்கா கிளம்பிட்டு. உடியா உடி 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 உடி. ம் குட் பாய். பா. ம் அனுப்பிச்சி விட்லாம் அனுப்பிச்சி விட்லாம். அக்கா காணாமே, அக்கா பையன் இங்கே இருக்குது, பையெடு. ம் முடியா பா. ஓடு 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 ஓடு. அங்கேயும் போகிற புல்லுக்குள்ள? ம் எலி பிடிக்க போறியா? வேட்டைக்கா? ம் வா, அக்கா அனுப்பிச்சி விட்டு வந்து அப்புறம் பிடிக்கலாம் வா. ஓடியா. அக்காவுக்கு பை சொல்கிற. பாரு வந்துட்டான் பாரு. என்ன டேய் பஸ் வருதுடா, பின்ட்டு ஓடியா ஓடியா ஓடியா. அக்காவுக்கு பை பை சொல்லு. டேய் பஸ் வருது பாரு, வரான் பாரு வர்றான் பாரு, வருவான். பஸ்ஸு பக்கத்தில் வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒரே ஓட்டம். ஏண்டா பயப்புள்ள, பயங்கர பயந்தாங்கோலி. சரி பை சொல்லு. ஏய் பட்டாம்பூச்சி பிடிக்க போயிட்டான், பட்டாம்பூச்சி பிடிக்க போயிட்டான். ஸ்பைடர்மேன் பட்டாம்பூச்சி பிடிக்கிறாரு. ஏண்டா வேலை உனக்கு? ம் டேய் வாடா, போய் ஒட்டா முள் ஒட்டிக்கிட்டு வராது, அங்கெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது நிறைய முள். இங்கே பாரு, டெய்லியெல்லாம் உன்னை குளிச்சு விட முடியாது.
நான் அப்படி தான் இல்லை நான் அப்படி தான் ஓட்டிகிட்டு வருவேங்க.
நீ அப்படி தான் ஓட்டிகிட்டு வந்து நானாக உனக்கு எடுத்து விட மாட்டேன் போ, அப்புறம் உள்ளே விட மாட்டேன், பார்த்துக்க. வாடா பின்ட்டு, வீட்டுக்கு போகலாம் வா. பாப்பு பாய் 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 டாட்டா சொல்லு. பின்ட்டு பாய், கையாட்டு ஆட்றா. Bye bye bye.
ஏன்டி?
Makeup man மேலடா என்ன பண்ணுற? அங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடு, ஒன்று விடாமல். ஒட்டாம்புள்ள எல்லாம் இருந்தாலும் உள்ளே விட மாட்டேன், சரியா?